வெண்சிலைக்கை வீரனாரும் வேடரோடு கூடி முன் மஞ்சலைக்கு மாமலை சரிப்புறத்து வந்த மா அஞ்சுவித்து அடற்கு நாய்கள் அட்டமா விட்டு நீள் வெஞ்சரத்தினோடு சூழல் செய்த கானுள் எய்தினார். இவங்க என்ன பண்ணாங்க, அந்த காவல் செய்து முடித்த பிறகு வெஞ்சிலை கை வீரனாரும் நம்முடைய திண்ணனாரும் வேடரோடு அந்த வேட்டுவ கூட்டத்தோடு, இவர் அப்படி தனித்து தனித்து காட்டுறாருங்க, கூட்டத்தோடு சேர்ந்து காட்டாம தனித்து தனித்து காட்டுறார். எனவே வெஞ்சிலை கை வீரனாரும் வேடரோடு கூடி முன் மஞ்சளைக்கு மாமலை, மேக கூட்டங்கள் வந்து தங்குகின்ற பெரிய உயர்ந்த மலை அது மாமலை. மஞ்சுனா மேகம், மஞ்சளைக்கும் மேகங்கள் வந்து தங்குகின்ற உயரமான மலைப்பகுதி. அதனால் மஞ்சளைக்கு மாமலை சரி புறத்து, அது மலை வந்து ஒன்று உயரமாக அப்படி மேலே உயரமாக உயரமாக அப்படி ஏறி ஏறி இறங்குவது, அப்படி ரெண்டு மலைகளுக்கு இடையே இருப்பது அப்படின்னு சொல்லுவோம், கணவாயின்னு சொல்லுவது. அப்போ அந்த மலைப்பகுதிகளில் ஒவ்வொரு இடங்களாக குறிப்பிட்ட சொன்ன அந்த பகுதியில் அஞ்சு வித்து அடர்க்கு நாய்கள், இந்த வேட்டை நாய்கள் பசியோடு நிற்கிது. கை அப்படி கழுத்தில் இருக்கிற செயினை கழட்டி விட்டானா அது பாஞ்சுக்கிட்டு ஓட தயாராக நிற்கிது. அது பாட்டுக்கு அப்படியே ஒன்று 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 நிற்கிது. என்ன பண்ணாரு, அவிழ்த்து விட்டார்கள். 8 திசையும் ஓடிச்சது. ஏன், இவங்க வலை என்பது தன்னை சுற்றி கட்டியிருக்காங்கன்னு மறந்துடக்கூடாது. எனவே முன்பக்கம் மட்டும் இந்த நாய்கள் போகல, 8 பக்கம் ஓடுச்சு. நாய்கள் என்ன பண்ணும், விலங்குகளுடைய சூடுகளை கண்டு மோப்பம் கொண்டு அவற்றை துரத்தும், போய் கடிக்கும், போய் துரத்தும். அப்போ என்ன ஆகும், அது ஒரு ஓய்வெடுத்து கொண்டு இருப்பது என்ன ஆகும், இதுக்கு பயந்து ஓட ஆரம்பிக்கும். அப்போ இதனுடைய சத்தம், அது ஓடுவது எப்படி போச்சுன்னா ஒன்று அங்கே வலையில் சிக்கணும், இல்லைன்னா நாய்கிட்ட சிக்கணும், இல்லைன்னா இவங்ககிட்ட சிக்கணும். அப்படி தான் அந்த சூழல் அமைந்திருக்கிறது. எனவே அந்த நாய்களை அவிழ்த்து விட்டாங்க. 8 திசையும் ஓடுச்சு அந்த நாய்கள். எனவே அட்டத்திக்கு சொன்னார், அஞ்சு வித்து அடர்க்கு நாய்கள் அட்டமாக விட்டு நீள் வெஞ்சரத்தினோடு, சரம்னா வில், அம்பு. அந்த அம்பு எப்படிப்பட்டதுன்னா வெம்மை உடையது. எதனால், நஞ்சு கலந்துருப்பாங்களாம். அந்த அம்பு விட்டால் கொஞ்ச நேரத்தை அந்த விலங்கு செத்துரும். ஏன்னா அந்த அம்பினுடைய நுனியில் நஞ்சு கலந்துருப்பாங்க. எனவே அப்படி பாய்ந்த மாத்திரத்தை விலங்கு இறந்து போயிடும். அதனால் அந்த அந்த அம்பு எப்படிப்பட்டது, வெஞ்சரம்னார். அப்படி அந்த வெஞ்சரமாகிய அந்த வில்லை அம்பையும் கொண்டு இருக்கிற அந்த வேடர்கள் காட்டுக்குள்ளே அடுத்து போகிறாங்க. எனவே நாய்களை முதல்ல விட்டுட்டாங்க, அடுத்து வில்லு அம்பை வச்சுக்கிட்டு ஏந்தி கொண்டு போகிறாங்க.